அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஷைத்தான் இருக்கிறானே, நம்முடைய வாழ்வை கெடுக்க வந்த மாபெரும் மோசக்காரன். நம்முடைய வாழ்க்கையில் அவர் எதிரி, இவர் எதிரி, அவர் இப்படி இவர் இப்படி என்று நமக்கு ஏதோ தொல்லை தரக்கூடியவர்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹைர், அது ஒரு புறம் இருந்தாலும் கூட உண்மையிலேயே நமக்கு வேண்டாதவன் யாருன்னு சொன்னால் ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானுடைய தொல்லைகள் உலகம் முழுவதிலும் பரவி விரவி இருக்கிறது. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். அந்த ஷைத்தானுடைய பிடியிலிருந்து நாம் ரப்பிடத்தில் பாதுகாப்பு தேடி ரப்பை நெருங்குவதற்கான வழியை பற்றி பிடித்து கொண்டு நேராக செல்வதுதான் நமக்கான பரீட்சையாகும். சரி, இப்போ அந்த ஷைத்தானுடைய தொல்லையிலிருந்து நம்மை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஒரு துவா ஓதுவார்கள். என்ன துவா தெரியுமா? அஊது பில்லாஹில் அஸீம் வ பி வஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த துவா மீண்டும் சொல்றேன், என்னோட சேர்ந்து சொல்லுங்க. அஊது பில்லாஹில் அஸீம் வ பி வஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற இந்த துவா. இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? மகத்துவம் மிகுந்த அல்லாவை கொண்டும் அவனது சங்கை மிகுந்த உள்ளமையை கொண்டும் முடிவுறாத அவனுடைய ஆட்சியை கொண்டும் தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஷைத்தான் சொல்லுவான், கால ஷைத்தான் ஹுஃபித மின்னி சாயிரல் யௌமி, அதாவது இவர் இன்றைய நாள் முழுவதும் என்னிடமிருந்து பாதுகாப்பு பெற்று விட்டார் என்று ஷைத்தான் சொல்லுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்போ? இந்த துவாவை ஓதினால். இந்த துவா எப்போ ஓதணும்? பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது ஓதணும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி ஷைத்தானை ஷைத்தானிலிருந்து நாம் தூரமாவதற்கும் ஷைத்தான் நம்மை அண்டாமல் இருப்பதற்கும் அவனுடைய தொல்லைகள் ஒட்டாமல் இருப்பதற்கும் இப்படி ஒரு வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அதனால பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அப்படி ஓதிக்கொள்ளும் பொழுது ஷைத்தானுடைய அந்த தொல்லையிலிருந்து அன்றைய நாள் முழுவதும் நாம் பாதுகாப்பு பெறுகிறோம்.